தேவன் எப்படிப்பட்டவர், எப்படி அவருடைய சிலுவை மரணத்தினால மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழிச்சிருக்கிறார். தீமோத்தேயுல சொல்றாரு, மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமான கோலமாக்கினார். ஆஹ் சிலுவையில நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்து குலைத்து போடப்பட்டு அது நடுவில் இராதபடிக்கு ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறார். அவனுடைய காரியங்களை, துரைத்தனங்களை, அதிகாரங்களை உரிந்து கொண்டார். உரிய உரிந்து கொண்டு அவருடைய காரியங்களை வெளியரங்கமான கோலமாக்கி வெற்றி சிறந்திருக்கிறார். சோ இந்த வார்த்தைகளை நாம் வந்து இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்குள் இருக்கும் கிறிஸ்து எப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தேவன், அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பிசாசு கொண்டு வருகிற எல்லா அழிவுகளையும் நாம் எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். சோ அவர் ஜெயம் கொண்டு விட்டார். சபையின் தலை யாருன்னா கிறிஸ்து. அவர் ஜெயிச்சுட்டார். சோ தலை ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதற்கேற்ற சரீரம் மணவாட்டியாகிய சபையும் அதை ஜெயிக்கணும். அதுக்குதான் is waiting. So நம்ம வந்து நம்மளுடைய அதிக நமக்கு நம்ம யாரு, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வார்த்தை அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். சகல அப்ப உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் ஆவியானவர் நமக்குள்ளதான் இருக்கிறார். சோ இப்படிப்பட்ட ஒரு வல்லமையின் தேவனை நமக்குள் வைத்துக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது. சோ இந்த புதிய ஆண்டுக்குள்ள நம்ம போறோம். நிச்சயமா கர்த்தருடைய சங்கீதம் ஒண்ணுல சொல்ற மாதிரி வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் நீர்க்கால்களின் ஓரம் நடப்பட்டு தன் தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கிறான். அப்ப இலையுதிராதிருக்கிற மரம் அப்ப அப்படின்னா ஆஹ் அந்த இடத்துல வந்து என்ன சொல்றதா, ஒரு சாவுக்கு ஏதுவான எந்தவித காரியமும் நடக்காது. ஒரு மரத்துல இருந்து இலை எப்படி விழும் அப்படின்னா அந்த மரத்துல ஒரு அந்த இலைக்கு ஒரு மரணம் ஏற்படும் பொழுதுதான் அந்த மரத்தை விட்டு அது கீழே விழும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், என்னில் நீங்கள் நிலைத்திருந்தால் அதிக கனிகளை கொடுப்பீர்கள் என்றார். அப்ப இன்றைக்கு இந்த வருடத்தை நம்ம எதற்கு ஒப்பு கொடுக்கலாம்னா, அவருக்குள் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை, அந்த வார்த்தையை நாம் இரவும் பகலும் தியானித்து கிறிஸ்துவுக்குள் நாம் நிறைந்திருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்துல ஆஹ் நடக்கிற அழிவுகளை ஆஹ் பார்க்கும் பொழுது நம்ம ஏனோ தானோ அப்படின்னு ஆஹ் விட்டுட்டு போகவோ, அல்லது வந்து அதுக்காக நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட போய் கெஞ்சுற ஒரு நிலைமையில அதை எதிர்த்து நின்று அதை அதட்டி அதை அம அமைதலுக்கு கொண்டு வரக்கூடிய வல்லமை தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆஹ் சோ அன்றைக்கு இயேசு சிலு அந்த ப படகுல போறப்ப அந்த காற்றையும் கடலையும் அவர் கடிந்து கொண்டாராம். சோ இயற்கை அவருக்கு கீழ்ப்படிந்தது. சோ அப்படிப்பட்ட அதிகாரத்தை உடைய தேவன் நமக்குள் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார்னா நாமும் அதை வந்து கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய வல்லமையை கொடுத்திருக்கிறார்.
பாருங்க. அப்ப அவர் சீஷர்களுக்கு சொல்லிட்டு போறப்ப என்ன சொல்றாரு? நீங்க கைகளை வைப்பீங்க, வியாதிகள் சுகமாகும், பிசாசுகள் ஓடும் அப்படின்றாங்க. ஆதி திருச்சபையில அப்போஸ்தலர்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. சோ அவங்க வந்து எந்த இடத்துலயும் ஆஹ் சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை கண்டு அவங்க அழுகல, புலம்பல, தேவனிடத்தில் போய் வந்து அழுதுட்டு இல்ல, அவங்க எதிர்த்து நின்னாங்க. உம் விரியன் பாம்பு கடிக்கும் பொழுது கூட அவர் வந்து அதற்காக அழுது புலம்பல, அது அப்படியே தட்டி விட்டுட்டு போறாரு, அது பூச்சியா மாறிடுது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு வல்லமைக்குள்ள ஆஹ் ஒரு தேவ கிறிஸ்துவுக்குள் அவர் எப்படிப்பட்ட ஒரு நிலைத்திருந்த ஒரு வாழ்க்கை இருந்ததுனாலதான் இந்த உலகத்துல இருள் எதுவுமே அவங்களை சூழ முடியல. அவர்தான் சொல்றாரு இல்லைங்களா, சாவுக்கு ஏதுவானதை நீங்கள் சாப்பிட்டாலும் அது வந்து உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது அப்படின்றார். அப்ப இன்றைக்கு ஒரு அன்னைக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் அவங்க வந்து உட்கொண்டு அந்த வேத வசனம் தான் நம்ம சரீரத்திற்கெல்லாம் ஆரோக்கியம். சோ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைக்குள்ள நிலைத்திருந்தனாலதான் ஒரு பாம்பு, விஷ பாம்பு கடிச்சு கூட அந்த விஷம் அந்த சரீரத்தை தொட முடியல. ஆனா இன்றைக்கு கொரோனா அப்படின்ற ஒரு வைரஸ் திரும்பி திரும்பி ஏதாவது வைரஸை சொல்லி மக்களை பய இன்னைக்கு வந்து பயமுறுத்தி அந்த ஒரு சின்ன வைரஸ் நம்மளை வந்து உயிரை கொண்டு போகிறது அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, நாம் கிறிஸ்துவுக்குள் யார், நமக்குள் இருக்கும் கிறிஸ்து யார், எப்படிப்பட்ட ஒரு வல்லமைக்குள் இல்ல தேவன் என்பதை அறியாம இருக்கனாலதான் இப்படிப்பட்ட வியாதிகள் மனிதர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைங்களாக நம்ம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கர்த்தருக்குள் ஒரு நிலைத்திருந்து அவரை குறித்து அறிகிற அறிவுல பெருகும் பொழுது, அவர் அவரை பற்றி அறியும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் நாம் யார், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வல்லமை அதிகாரத்தை கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது, அவர் சிலுவையில என்ன அவருக்கு நடந்தது, அதனால் நமக்கு கிடைத்த வல்லமை என்ன, விடுதலை என்ன, வெற்றி என்ன, எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நம்மிடத்தில் கொண்டிருக்கும் அன்பு என்ன, அதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இன்றைக்கு உலகம் வந்து பலவித காரியங்களால தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம அதற்கு சொல்யூஷனா இருக்க முடியும். அதாவது இருளுக்குள்ள இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு நாம் கொண்டு வரதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.